ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் 64வது பாசுரத்தை பார்ப்போம். இப்படி இருக்கு. பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம்பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுசமுனி வேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே மண்டி வந்தது என்றது வாதியர்கள் உங்கள் வாழ்வு அற்றதே. பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தமாய் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுசமுனி வேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே மண்டி வந்தது என்றது வாதியர்கள் உங்கள் வாழ்வு அற்றதே. எங்கள் இராமானுசமுனி வேழம், எங்கள் ராமானுசமுனி என்கிற யானையானது பண்தரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம்பாய் மதமாய் விண்டிட. பண்தரு மாறன், பண்தரு இசையோடு பாடவல்லதான அந்த நம்மாழ்வார் அருளி செய்த, மாறன் அருளி செய்த பசுந்தமிழ் அந்த திருவாய்மொழியை அனுபவித்து அந்த ஆனந்தம்பாய் மதமாய் விண்டிட, ஆனந்தத்தை கொடுக்கின்ற மதம் ஒழுகுகிறது அந்த யானையிடமிருந்து. புரிஞ்சுட்டாள்? இந்த ராமானுச முனி என்கிற வேழம் மாறன் தந்த, மாறன் அருளி செய்த திருவாய்மொழியை அனுபவித்து அந்த ஆனந்தம் ஒரு மத நீராக அதிலிருந்து ஒழுகுகின்றது. இப்படி அந்த யானை வருது. அதுக்கு மேலே மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி வருகிறது. மெய்மை கொண்ட உண்மையே சொல்கின்ற நல்ல வேதம், வேதத்தின் வேதம் என்கிற ஒரு கடினமான தண்டம் அப்படின்னா ஒரு கட்டையோட வருது. தண்டமேந்தி குவலயத்தே வண்டி வந்தது என்றது. இந்த கோலயத்தில் இந்த பூமியில் வண்டி வேகமாக அந்த கொழுந்தண்டத்தோடு அந்த கட்டையோட உலக்கையோட வருகிறது என்பது தெரிஞ்சுக்கோங்க. வாதியர்கள் இந்த சனாதனத்திற்கு எதிராக வாதம் செய்பவர்களே, உங்கள் வாழ்வு அற்றது, உங்கள் வாழ்வு இல்லாமல் போனது. அதான் அர்த்தம். இப்போ 100 தரம் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. அதாவது ராமானுஜரை, எம்பெருமானாரை ஒரு யானை என்று சொல்கிறார். அந்த யானைக்கு ஒரு மதநீர் வடிகிறது. அந்த மதநீர் எங்கிருந்து வருது அப்படின்னா திருவாய்மொழி அனுபவித்த ஆனந்தத்தினால் அந்த மதநீர் வருகிறது. அதோடு கையில் ஒரு வேதம் என்கிற ஒரு தடியை எடுத்துக்கொண்டு அது வந்துவிட்டது என்கிற இந்த தகவல் வாதியர்கள் எதிர்வாதம் செய்பவர்களே உங்களுக்கெல்லாம் வாழ்வில்லாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்கிறேன்னு படிக்கலாம். பாசுரம் படிக்கிறேன். பண்டரு மாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட, விண்டிடன ஒழுக, எங்கள் இராமானுச முனி வேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி குவலயத்தே விண்டி வந்தது என்றது வாதியர்கள் உங்கள் வாழ்வு அற்றதே. முடிச்சுடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.